தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இன்றைக்கி நம்ம வரகரிசி சாதம், பழைய சாதம் பாருங்கள். இந்த வரகரிசியை நல்லா ஊற வச்சு, வரகரிசி எல்லாருக்குமே தெரியும். வரகரிசியை நல்லா ஊற வச்சு கழுவிட்டு ஊற வைக்கணும். ஊற வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு போட்டு வடித்தோம்னா இந்த மாதிரி பொழு பொழுன்னு இருக்கும் பாருங்கள். அந்த சாதம் வந்து நல்லா பொழு பொழு பாருங்களேன். பாருங்கள், வரகரிசி சாதம் பாருங்கள், நல்லா சோறு மாதிரியே பொழு பொழுன்னு இருக்குது வரகரிசி சாப்பாடு. இதுதான் பழையது இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி மத்தியான வேலைக்கு பழையது இந்த வரகரிசி சாப்பாடு தான் சாப்பிட போகிறோம். பாருங்கள், எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். அரிசி பார்க்கவே பொடிசாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பொடிசாக இருக்குது பாருங்கள். இந்த வரகரிசி தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். அருமையான வரகரிசி சாப்பாடு. சுகர் உள்ளவங்களாம் இதை சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. அருமையான பாருங்கள், நல்லா பொடி சாதமாக இருக்குது பாருங்கள். வரகரிசி சாப்பாடு நல்லா பொடிசாக இருக்குது சாதம். இந்த சாதம் தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இதில் என்ன செய்கிறோம்னா கொஞ்சம் தயிர் போட்டுக்கிடுவோமே, உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டு தான் வடிக்கிறோம். சாதம் வடிக்கும்போதே உப்பு போட்டு தான் வடிக்கிறோம். இதுக்கு கூட்டு பாருங்கள், தொட்டுக்கிறதுக்கு சைடு பாருங்கள், ரெண்டு வெங்காயம் வச்சுருக்குறோம், பாவக்காய் கூட்டு மசாலா கூட்டு வச்சுருக்கோம், துவையல் வச்சுருக்கோம். பாருங்கள், என்ன துவையல்னாலும் வச்சுக்கலாம். பருப்பு துவையலோ, தேங்காய் துவையலோ, பிரண்டை துவையலோ, நமக்கு என்ன துவையல் இருக்கோ அதை வச்சுக்கரலாம். அருமையான துவையல் தாங்க இப்போ இந்த இந்த சாப்பாடுக்கு தொட்டுக்க. ரொம்ப சிம்பிள் பாருங்களேன், ரொம்ப எளிய முறை சாப்பாடு இது. வர சாப்பாட்டுக்கு வீட்டில் உள்ள காய், பாவக்காயும் இந்த இதை செஞ்சு எளிய முறை சாப்பாடு. இப்போ இந்த பாவக்காய் தான் இது, இப்போ இந்த பாவக்காயும் இந்த தான் நம்ம சாப்பிட போகிறோம். வரகரிசி சாப்பாடு ரொம்ப நல்லது, இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம நெல்லரிசியாக அரிசியாக சாப்பிடாம இப்படி கடையில் கலந்து இடையில கலந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அருமையான வரகரிசி சாப்பாடு பாருங்கள், சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். துவையல் இந்த வெங்காயம் தொட்டுக்கிட்டு எடுத்து கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. சாதம் நல்லா பொழு பொழுன்னு இருக்குது சாதம் சாப்பிட்றதுக்கு. அதனால் பாவக்காயும் துவையல் என்ன துவையல்னா வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடுங்க, வெயில் நேரத்துக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கும் இந்த வரகரிசி சாப்பாடு ஊட்டி விடலாம், பெரியவங்களும் சாப்பிட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கும் ஊட்டி விடலாம். அருமையான வரகரிசி சாதம், பழைய சாதம் சாப்பிட்றோம் நம்ம. இதை சொல்லுவாங்க ஐஸ் பிரியாணின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லப்போனால் இந்த பழைய சாதம் இந்த வெயிலுக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இது மாதிரிக்கு சாதத்தை வடித்து எடுத்துகிட்டு காலையில் அந்த அந்த வடித்த தண்ணியிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து இந்த சாதத்தில் ஊற்றி மூடி வச்சுட்டு மறுநாள் எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த நீராரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பழைய நீராரம் சாப்பிட்றது அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
இந்த வரகரிசி சாதத்தை வடித்து தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. தண்ணியை எடுத்து அதை தண்ணி கலந்து வச்சுக்கிட்டு அந்த நீராகாரத்தை இந்த சாதத்தில் போட்டு மூடி வச்சிடணும். காலையில் எழுந்திரிச்சி, மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாசமாக இருக்குது பாருங்கள். பழைய வரகரிசி சாப்பாடு அவ்வளோ வாசமாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குங்க. குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். மத்தியானத்தில் வெயில் நேரத்தில் குழந்தைங்களுக்கு இந்த சாப்பாடு ஊட்டி விடலாம், ரொம்ப நல்லது. சாயந்தரம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த வரகரிசி நீராரம் ஒவ்வொரு டம்ளர் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அதுக்கு வந்து இந்த வெயில் நேரத்தில் வரும்போது அதுங்களுக்கு இந்த தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஒரு 200 மில்லி தண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப வயிறு குளு குளுன்னு இருக்கும் அதுங்களுக்கு. கண்டிப்பாக இந்த நீராரம் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த நீராரம் கொடுக்குறீங்க. வெளியில் போயிட்டு யார் வந்தாலும் இந்த நீராரம் சாப்பிடலாம், அவ்வளோ நல்லது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீராரம் ரொம்ப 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 நல்லது. இந்த நீராரம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அருமையான சாப்பாடு வரகரிசி சாப்பாடு. சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். இந்த பாவக்காய்க்கும் துவையலுக்கும் இந்த வெங்காயத்துக்கும் சூப்பராக இருக்குது. ரொம்ப எளிய முறை சாப்பாடு இது. வரகரிசி இப்போ நிறைய கடைகளில் கிடைக்குது. இது மாதிரி வாங்கி வரகரிசி, தினை அரிசி, சாமை அரிசி எல்லாமே இது மாதிரி வடித்து சாப்பிட்லாம். நெல் அரிசி சோறு தான் சாப்பிடணுன்ட்டு இல்லை, இது மாதிரி சாப்பிட்லாம். அருமையான பொழு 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 சாப்பாடு பாருங்கள். தண்ணி வச்சு பக்குவமாக வடிச்சோம்னா இப்போ அவ்வளோ பொழு பொழுப்பாக இருக்குது இந்த சாப்பாடு. ஒரு சோறோட ஒரு சோறு சண்டை, அவ்வளோ பொழு பொழுப்பாக இருக்குது. அருமையான சாப்பாடு செஞ்சு பாருங்கள். வணக்கம்.